போகிறது 12th maths 7th chapter exercise 7.2ல் 6th sum பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். Y equal 1 plus x cube என்ற வளைவரைக்கு x plus 12y equal 12 என்ற கோட்டிற்கு செங்குத்தாக உள்ள தொடுகோடுகளின் சமன்பாடுகளை காண்க. நமக்கு ஒரு வளைவரை கொடுத்துட்டாங்க, ஒரு கோடு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுக்கு செங்குத்தாக இருக்கிற தொடுகோடுகளோட சமன்பாடு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு கொடுத்துருக்க அந்த கோடை வச்சு நம்ம சாய்வு கண்டுபிடிச்சிக்கலாமா? பாருங்கள், என்ன கொடுத்துருக்காங்க கோடு பார்த்தீங்கன்னா x plus 12y equal 12ன்னு கொடுத்துருக்காங்களா? இதுக்கு சாய்வு கண்டுபிடிக்கலாமா? இதோட சாய்வு பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபார்முலா தெரியும். இப்போ சாய்வு m equal minus எக்ஸோட கெழு டிவைட் பை ஒய்யின் கெழு எடுப்போமா? ஒய்யின் கெழு மைனஸ் அப்படியே வந்துடும். எக்ஸோட கெழு இங்கே எதுவுமே இல்லைன்னா ஒன்று இருக்கா அர்த்தம். அப்போ 1 வருமா? டிவைட் பை ஒய்யோட கெழு என்ன? 12 இருக்கா? அப்போது 12. சரிங்களா? அப்போது இந்த கோட்டுக்கான சாய்வை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதை வச்சு செங்கோடின் சாய்வு கண்டுபிடிக்கலாமா? அப்போ செங்கோடோட சாய்வு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்களோ இந்த இப்போ கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்கன்னா -1 டிவைட் பை 12. இது அப்படி தலைகீழாக மாற்றும் போது நமக்கு என்ன வரும்? 12 டிவைட் பை 1ன்னு வரும். குறி மாற்றினா அங்கே மைனஸ் இருக்குது, அப்போ நமக்கு ப்ளஸ்ன்னு வருமா? கீழே ஒன்று பொட்டல ஒன்று தான், போடலான்னு ஒன்று தான். அப்போ செங்கோட்டுக்கான சாய்வு எம் ஈக்குவல் 12. சரிங்களா? இப்போ அடுத்து பாருங்கள், வளைவரை கொடுத்துருக்காங்களா? என்ன கொடுத்துருக்காங்க? ஒய் ஈக்குவல் 1 ப்ளஸ் எக்ஸ் கியூப். சரிங்களா? இப்போ இதை வந்து எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யலாமா? இப்போ எக்ஸை பொறுத்து வகையீடு செய்யும் போது என்ன நமக்கு டி ஒய் இருக்குது. அப்போ டிஒய் டிவைட் பை டிஎக்ஸ்னு வரும். எக்ஸை பொறுத்து வகையீடு செஞ்சீங்கன்னா ஈக்குவல் 1 இருக்கா? இப்போ மாறிலி உறுப்பை வகையீடு செய்யும் போது நமக்கு 0 ஆயிருமா? 0 ப்ளஸ் அடுத்து போய் எக்ஸ் கியூப் இருக்குது. முதல்ல அடுக்கை பொறுத்து வகையீடு செய்வோமா? அப்போ முன்னாடி 3 வந்துடும். எக்ஸு மேலே 3 இருக்குது, 3 மைனஸ் 1 2, அப்போ 2. இப்போ அடுக்கை பொறுத்து வகையீடு செஞ்சாச்சு. அடுத்து எக்ஸை கொண்டு வகையீடு செஞ்சாங்கன்னா என்ன நமக்கு 1ன்னு வரும். சரிங்களா? அப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? 0 ப்ளஸ் சாரி 3 எக்ஸ் ஸ்கொயர்னு வரும். 0 ப்ளஸ் 3 எக்ஸ் ஸ்கொயர்னு நமக்கு 3 எக்ஸ் ஸ்கொயர் தான். நீங்கள் டேரெக்டாகவே 3 எக்ஸ் ஸ்கொயர்னு எடுத்து எழுதிக்கலாம். இது டிஒய் டிவைட் பை டிஎக்ஸுக்கு. இப்போ சாய் வந்து நம்ம எம் ஈக்குவல் டிஒய் பை டிஎக்ஸ்னு எடுப்போம். அப்போ இந்த டிஒய் பை டிஎக்ஸுக்கு பதில் நம்ம எம் அப்ளை பண்ணிக்கலாமா? M equal 3x square. இப்போது எம் செங்கோட்டுக்கான சாய்வுக்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? 12ன்னு இதை அப்ளை பண்ணிக்கலாமா? இப்போ 12 ஈக்குவல் 3x ஸ்கொயர்னு வருமா? இங்கே பெருக்கில் இருக்கிற 3 ஈக்குவல் இந்த பக்கம் வரும்போது வகுத்தெல்லாம் மாறும். 12 டிவைட் பை 3 வரும் ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர். ஒரு மூணு மூணு நாமும் 12. சரிங்களா? அப்போது 4 ஈக்குவல் எக்ஸ் ஸ்கொயர்னு வருமா? நமக்கு எக்ஸ் மதிப்பு தான் வேணும். இந்த ஸ்கொயர் அந்த பக்கம் கொடுக்கும்போது என்னாகும்? ரூட்டை மாறுமா?
அப்போ ரூட் 4 ப்ளஸ் ஆர் மைனஸ் root 4 equal எக்ஸ்ன்னு வரும். இப்போ நாலுக்கு வந்து ரூட் போட்டாங்கன்னா ரூட்டில் வந்து ரெண்டு இன்ட்டு ரெண்டுன்னு வரும். வெளியே எடுக்கும்போது ஒரு ரெண்டு மட்டும் வரும் நமக்கு. அப்போ ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு மாற்றி எழுதிக்கலாமா? X equal plus or minus ரெண்டு. சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒரு ரெண்டு இருக்குது, மைனஸ் ஒரு ரெண்டு இருக்குது. அப்போது ப்ளஸ்ஸு ரெண்டு கொடுக்கலாமா? எக்ஸ் ஈக்குவல் ப்ளஸ் ரெண்டு எனில் ரெண்டுன்னு கொடுக்கும்போது நல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து வளைவரையில் தான் கொடுக்க போகிறோம், கோட்டில் நீங்கள் மென்ஷன் பண்ணக்கூடாது. வளைவரை என்ன? ஒய் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் எக்ஸ் க்யூபா. இப்போ ஒய் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ், இப்போ எக்ஸுக்கு இப்போ என்ன வரும்? ரெண்டுன்னு கொடுப்போமா? இப்போ ரெண்டு ஸ்கியூப்னு வரும். ரெண்டு ஸ்கியூப்னா ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. அப்போது ஒன்று ப்ளஸ் எட்டுன்னு வரும். ஆட் பண்ணும்போது ஒன்பது. ஒய் ஈக்குவல் ஒன்பது. அப்போ புள்ளி நமக்கு எப்படி கிடைக்கும்? எக்ஸ் ரெண்டுன்னும் போது ஒய் வந்து ஒன்பது. அடுத்து மைனஸ் ரெண்டு ஒன்று இருக்கா? அப்போ எக்ஸ் ஈக்குவல் மைனஸ் ரெண்டு எனில் மைனஸ் ரெண்டுன்னு கொடுக்கலாமா? இப்போ ஒய் ஈக்குவல் ஒன்று ப்ளஸ் எக்ஸுக்கு பதில் மைனஸ் ரெண்டுன்னும் போது மைனஸ் ரெண்டு ஸ்கியூப்னு வருமா? மைனஸ் ரெண்டு மூணு டைம் இருக்கணும். மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு இன்ட்டு மைனஸ் ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மைனஸு மைனஸு ப்ளஸ்ஸு. இப்போது ரெண்டு நாலு எட்டு, இங்கே மைனஸு ப்ளஸ்ஸு மைனஸ், அப்போ மைனஸ் எட்டு. இப்போ ஒன்று மைனஸ் எட்டுன்னு வருமா? கழிக்கும் போது மைனஸ் ஏழு. இது ஒய்யோட மதிப்பு. அப்போ புள்ளியில் எடுத்து எழுதும் போது எக்ஸ் வந்து மைனஸ் ரெண்டுன்னா ஒய் வந்து மைனஸ் ஏழு. சரிங்களா? இப்போ நம்ம கண்டுபிடிச்ச புள்ளி வச்சு தொடுகோட்டுக்கான சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? இப்போ அங்கே அடுத்து இப்போ தொடுகோட்டின் சமன்பாடு இங்கே ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y one equal m into x minus x one. சரிங்களா? இப்போ புள்ளி பார்த்தீங்கன்னா பாருங்கள், நம்ம ரெண்டு கம்மா ஒன்பது எடுக்க போகிறோம். சாய்வு நம்ம கண்டுபிடிக்கலையே. அப்போ சாய்வு பார்த்தீங்கன்னா இப்போ m equal three x square நம்ம கண்டுபிடிச்சிருக்கோமா? இதில் இந்த மதிப்பு வந்து கொடுக்கும்போது என்ன ஆகும்? எக்ஸுக்கு பதில் மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர்னு வருமா? இப்போ மூணு இன்ட்டு ரெண்டு ஸ்கொயர் போனால் நாலு. இப்போ மூணு நாலு பெருக்குன்னா 12. அப்போ எம்மோட மதிப்பு என்ன? 12. சரிங்களா? இப்போ இந்த மதிப்பு கொடுக்கலாமா? இந்த புள்ளி வந்து எக்ஸ் ஒன் ஒய் ஒன் எடுக்க போகிறோம். அப்போது ஒய் மைனஸ் ஒய் ஒனோட மதிப்பு என்ன? ஒன்பது ஈக்குவல் எம்மோட மதிப்பு என்ன? 12 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ஒன்பது. சரிங்களா? ஒய் மைனஸ் ஒன்பது ஈக்குவல் 12 உள்ளே கொண்டு பெருக்கும் போது 12 into x 12 x plus into minus minus. இப்போது 12 இருக்குது. இங்கே எக்ஸ் ஒன்னோட மதிப்பு ரெண்டு. சரிங்களா? இப்போ ரெண்டு இன்ட்டு 12 24. இப்போ இந்த பக்கம் ப்ளஸ்ஸாக இருந்த 12 எக்ஸ் வந்து ஈக்குவல் இந்த பக்கம் மைனஸாக மாறுமா? அப்போது மைனஸ் 12 எக்ஸு ப்ளஸ்ஸு ஒய். இந்த பக்கம் மைனஸ் ஒன்பதாக இருக்கிறது ஈக்குவல் இந்த பக்கம் வரும், ப்ளஸ் ஒன்பதாக மாறுமா? ப்ளஸ் ஒன்பது மைனஸ் 24. சரி, நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் எக்ஸை ஒரு பக்கமாகவும் பிரித்து எழுதிக்கிட்டோம். சரிங்களா?
அப்போது மைனஸ் 12 எக்ஸு ப்ளஸ் ஒய் equal 9 minus 24. நமக்கு லெஸ் பண்ண எவ்வளோ கிடைக்கும்? 15ன்னு கிடைக்குமா? பெரிய நம்பருக்கான குறி மைனஸ்ன்றதுனால மைனஸ் போட்டுக்கிட்டோம். பாருங்கள், உங்கள் முன்னாடி மைனஸ் இருக்குது, எக்ஸுக்கு முன்னாடி. மைனஸால் பெருக்கிடலாமா? மைனஸால் பெருக்கும் போது மைனஸாக அது ப்ளஸ் ஆயிரும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு 12 x plus into minus minus y equal minus into minus plus 15. சரிங்களா? நமக்கு தேவையான தொடுகோட்டுக்கான சமன்பாடு 12 எக்ஸு மைனஸ் ஒய் ஈக்குவல் 15. இப்போ நம்ம ஒரு புள்ளி கண்டுபிடிச்சிட்டோம். இன்னொரு புள்ளி கண்டுபிடிக்கலாமா? என்னங்க, நீங்கள் மேலே எழுதிக்கலாங்க. தொடுகோட்டின் சாய்வுங்கிறது 2, 9. சரிங்களா? 2, 9இன் தொடுகோட்டு சமன்பாடு அப்படின்னா இப்போது இன்னொரு புள்ளிக்கானது. சரிங்களா? அப்போது இன்னொரு புள்ளி என்ன? மைனஸ் 2 கம்மா மைனஸ் 7ஆ? அப்போது இந்த புள்ளிக்கான தொடுகோட்டின் சமன்பாடு கண்டுபிடிக்கலாமா? ஃபுல் ஃபார்ம் எழுதிக்கோங்க. ஃபார்முலா நமக்கு தெரியும். Y minus y1 equal m into x minus x1. சரிங்களா? இப்போ புள்ளி இதை வந்து நம்ம x1 y1 எடுக்க போகிறோம். இப்போ சாய்வு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், 3 எக்ஸ் ஸ்கொயர் நமக்கு ஆல்ரெடி கண்டுபிடிச்சிருக்கோமா? இதில் எக்ஸ் ஒன் மதிப்பு பிரதியிடும் போது 3 மைனஸ் 2ன்னு வருமா? ஸ்கொயர் மைனஸ் 2 ஸ்கொயர் பண்ணாங்கன்னா மைனஸ் 2 இன்ட்டு மைனஸ் 2ன்னு வரும். மைனஸ் மைனஸ் ப்ளஸ் 2 2 4. அப்போ 3 இன்ட்டு 4ன்னு வரும். பெருக்கும் போது 12. சாய்வு என்ன? 12. அப்போ ஒய் மைனஸ் ஒய் ஒன்னோட மதிப்பு மைனஸ் 7 ஈக்குவல் எம்மோட மதிப்பு 12 இன்ட்டு எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஒன்னோட மதிப்பு என்ன? மைனஸ் 2. சரிங்களா? மைனஸ் மைனஸ் ப்ளஸ்ஸு. இப்போ ஒய் ப்ளஸ் 7 equal 12 into x plus minus minus plus 2ன்னு வந்துருமா? அப்போது ஒய் ப்ளஸ் 7 ஈக்குவல் 12 உள்ளே கொண்டு பெருக்கும் போது 12 இன்ட்டு எக்ஸு 12 எக்ஸு ப்ளஸ்ஸு 12 இன்ட்டு 2 24. இப்போ இந்த நம்பர்ஸ் ஒரு பக்கமாகவும் எக்ஸ் ஒரு பக்கமாகவும் எடுத்து எழுதிக்கலாமா? ப்ளஸ் 12 எக்ஸாக இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 12 எக்ஸாக மாறும். ப்ளஸ் ஒய் இங்கே ப்ளஸ் 7 இருக்கிறது இந்த பக்கம் வரும்போது மைனஸ் 7ஆக மாறும். இங்கே ப்ளஸ் 24 அப்படியே வந்துடும். சரிங்களா? மைனஸ் 12 எக்ஸு ப்ளஸ் ஒய் ஈக்குவல் இப்போ 7 ப்ளஸ் 24 லெஸ் பண்ணலாமா? இப்போ லெஸ் பண்ணும்போது நமக்கு 17. சரிங்களா? இப்போ இங்கே எக்ஸுக்கு முன்னாடி மைனஸ் இருக்கா? மைனஸால் பிரிக்கலாமா? அப்போ மைனஸால் வந்து நம்ம பெருக்கிட்டாங்கன்னா நம்ம மைனஸ் ப்ளஸ் ஆயிரும், ப்ளஸ் மைனஸ் ஆயிரும். அப்போ நமக்கு இங்கே என்ன வரும்? Minus minus plus, plus 12 x plus into minus minus y equal plus into minus minus 17. இது நமக்கு தேவையான இன்னொரு புள்ளிக்கான தொடுகோட்டோட சமன்பாடு. சரிங்களா?